கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வந்து வி சந்திரன். நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு எந்த சர்ச்சுக்கு போகலான்ட்டு தோ தோன் தோன்றுச்சு எனக்கு. நான் வந்து சிஸ்டர் ஸ்டேலிக்கு அடித்தேன். அவங்க சொன்னாங்க, நித்திய ஜீவன் சர்ச் நாளைக்கு திறக்கிறாங்க வான்னு சொன்னாங்க. நான் வந்தேன். நான் வந்து இந்த சர்ச்சுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னாக்கா நான் அவ்வளோ நாள் சேவன் கட்டில் பாதிச்சிருந்தேன். எனக்கு வந்து ஒரு டேட் கொடுத்தாங்க. அது இந்த டேட்டு தான். இந்த டேட்டுக்கு நான் வந்தேன். வந்து நான் எனக்கு பாஸ்டர் சுமிதா எனக்கு ஜெபம் பண்ணுறப்ப வந்துட்டு ஒரு கருப்பு உருவம் கண்ணால் பார்த்தேன். வயிற்றில் வந்து பச்சையாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டாங்க. எல்லாத்தையும் ஏசப்பா எடுத்து போட்டுட்டாரு. எனக்கு அதெல்லாம் முடிஞ்ச கூட ஒரு ஒரு வெள்ளை கலரில் வெளிச்சமாக இருந்துச்சு. எனக்கு வந்து வெளிச்சமாக இருந்துச்சு. எனக்கு சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடி கோடி நன்றி. இந்த கால் வலி வந்து ரெண்டு மூணு நாள் சரியான வலியாக இருந்துச்சு. ஏற்கனவே ரொம்ப வலியாக இருந்துச்சு. இந்த வலியெல்லாம் சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். சமாதானம்.